போற்றி. ஓம் ஹனுமத் கடவுளே போற்றி. ஓம் ஸ்ரீராமர் கொண்டாடும் சீலா போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
வந்து விடு விடு.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
லட்சுமி நாராயண
லட்சுமி நாராயண நரசிம்மா.
நரசிம்மா. நான் வந்து ஆஞ்சநேய மகாபிரபுக்குன்னு சொல்லுவேன். ஜெயின்னு எல்லாம் சொல்லணும். ஆஞ்சநேய மகாபிரபுவுக்கு
ஜெய்.
துல்லியம் ராம சூரா போற்றி. ஓம் சூராதி சூரா போற்றி. ஓம் அபயம் தருபவனே போற்றி. ஓம் தர்மசீலா போற்றி. ஓம் போர் முறை கண்டவா போற்றி. ஓம் புகழ் காத்தவா போற்றி. ஓம் நட்பின் அரசே போற்றி. ஓம் நீதியின் நாயகா போற்றி. ஓம்
கோவிந்தா
ராமகிருஷ்ணா கோவிந்தா.
மே போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் சொல்லின் அரசே போற்றி. ஓம் சம்பு மாலையை அழித்தவனே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் வீராதி வீரா போற்றி. ஓம் ஸ்ரீராமர் நிழலே போற்றி. ஓம் அர்ச்சுனை அழித்த வீரா போற்றி. ஓம் உற்ற துணைவா போற்றி.
போற்றி.
ஓம் வீரமச்சரிய விரதா போற்றி. ஓம் ராமநாமம் ஜெயிப்பவனே போற்றி. ஓம் அன்னை சீதாவின் அருளே போற்றி. ஓம் நம்பிக்கை நாதா போற்றி. ரத்ன சம்பூர்ணமே போற்றி. ஓம் பாதுகா பட்டாபிஷேகம் நடத்தியவரே போற்றி. ஓம் மங்கள அனுமனே போற்றி. ஓம் நரசிம்ம நேயனே போற்றி. ஓம் அனுக்கிரக பாலா போற்றி. ஓம் தீர்க்காயுசு மதியே போற்றி. ஓம் வாசுதேவன் வரமே
போற்றி. நம்மகிட்ட வருதா?
பார்த்து பார்த்து.
எப்படி போவோம்? இப்படிதான் உள்ள போயிட்டு.
ஓம் அனுக்கிரக பாலா போற்றி. ஓம் தீர்க்காயுசு மதியே போற்றி. ஓம் வாசுதேவா பெற்றவரே போற்றி. ஓம் நாராயணன் அருளே போற்றி. ஓம் ஆனந்த வைபோகா போற்றி. ஓம் ஸ்ரீராமர் போற்றி. ஓம் காவல் நாதா போற்றி. ஓம் சின்ன திருவடியே போற்றி. ஓம் அனுமந்தையா போற்றி. ஓம் ஆஞ்சநேயவே போற்றி. ஓம் ஸ்ரீ போற்றி. ஓம் பரமநாணியே போற்றி.
கோவிந்தா
ராமகிருஷ்ணா கோவிந்தா.
சுந்தரகேசவ.
விண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன், நீரிலும் இருப்பான் நெருப்பிலும் இருப்பான் நீலவண்ண கண்ணன் நாராயணன், நினைவிலும் இருப்பான் கண ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. எழு
உன் எழுத்து எனக்கு தெரியலையே.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
அவ அப்படி சேர்த்து சேர்த்து எழுதி வச்சிருக்காக்கா. அவ எழுதுறது அவளுக்கு தான் பிடிக்கும்.
ஸ்ரீ வைகுண்டநாதா வைதேகி பிரியா ஏழுமலை வாசா எங்களின் நேசா.
பன்னீர்
ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. வேணுவிலோலா விஜய கோபாலா நீலமேகவண்ணா கார்மேகவண்ணா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. காளிங்க நர்தனா கனியங்க கிருஷ்ணா கோமல வயனா குருவாயூரப்பனா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி வாசா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேச. பஜனைகள் செய்வோம் பார்த்த சாரதியின் பாதம் பணிவோம். ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை நாடு, தீவினை அகல அவன் திருவடி நாடு. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. ஹர ஹர மகாதேவா. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ராம்.
அம்மா எல்லாம் சொல்லுவோம், கிருஷ்ணா ராமா கோவிந்தா.
கிருஷ்ணா ராம்.
போற்றும் அறிவு நிதியே போற்றி.
பா பிரசாத தர ஜனனி பசங்க யாருன்னா அனுப்ப சொல்லுது.
ஓம் வள்ளல் வைகுந்த வாசன் சேவடியே போற்றி. ஓம் சத்திய சீலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் ஹனுமத் கடவுளே போற்றி. ஓம் ஸ்ரீராமர் கொண்டாடும் சீலா போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
வந்து விடு விடு.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
லட்சுமி நாராயண.
லட்சுமி நாராயண.
நரசிம்மா.
நரசிம்மா.
நான் வந்து ஆஞ்சநேய மகாபிரபுக்குன்னு சொல்லுவேன். ஜெயின்னு எல்லாம் சொல்லலாம். ஆஞ்சநேய மகாபிரபுக்கு
ஜெய்.
துல்லியம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராம. சூரா போற்றி. ஓம் சூராதி சூரா போற்றி. ஓம் அபயம் தருபவனே போற்றி. ஓம் தர்மசீலா போற்றி. ஓம் போர் முறை கண்டவா போற்றி. ஓம் புகழ் காத்தவா போற்றி. ஓம் நட்பின் அரசே போற்றி. ஓம் நீதியின் நாயகா போற்றி. ஓம்
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்.
ராம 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 ராம
ஜெயம்.
எல்லாருக்கும் ஸ்ரீராம
ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம.